வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்க குட் நேம் சார்?
கிரிதரன், நங்கநல்லூர், சென்னை.
எத்தனை வருஷமா உங்களோட பிரைஸ் ப்ரோ அந்த ப்ளூ வெஹிக்கிள்?
நான் வந்து நவம்பர் 2020ல பர்ச்சேஸ் பண்ணது. 5 இயர்ஸ் ஆயிட்டு வர நவம்பரோட 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்க சார்? ஹாப்பியா?
வண்டியோட பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்கு, ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. 5 இயர்ஸ் பொறுத்த வரையும் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அப்பப்போ பிரேக் செக் பண்ணிக்கிறது, ஏர் செக் பண்ணிக்கிறது, அவ்வளோதான்.
ரெய்னி சீசன்ல இப்போ நீங்க சிட்டில ஓட்டுறது எப்படி இருக்கு சார் எக்ஸ்பீரியன்ஸ்?
சிட்டில ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெரிய சேலஞ்சிங்காக எதுவும் இல்லை. ஏன்னா பெட்ரோல் பைக் தான் அடிக்கடி வந்து தண்ணீர் வாட்டர்ல ரெயின் இதாக இருக்கும்போது கஷ்டமா இருக்கும். பட் இந்த electric பொறுத்த வரையும் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு 3 இயர்ஸ் பேக் மயிலாப்பூர் போகும்போது எஸ்ஐடி காலேஜ் ஃபுல்லா ஒரு கிட்டத்தட்ட 3 ஃபீட்டுக்கு வாட்டர் ஃபுல்லா ரோடு பூரா.
ஓகே.
பட் அதுலயும் வந்து பெட்ரோல் வண்டி எல்லாரும் ஆஃப் பண்ணி தள்ளிட்டு போனாங்க. நம்ம electric இதுல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா டிரைவ் பண்ணிட்டே போனோம், அதுல ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை.
வாட்டர் ப்ரூஃபா இருக்கிறதுனால நீங்க அந்த ரெயின்ல
ரெண்டாவது கொஞ்சம் அந்த பிரைஸ் வந்து ஹைட் கொஞ்சம் ஜாஸ்திங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வாட்டர் தண்ணி மேல வரல. நியர்லி அந்த 2 ஃபீட் வாட்டர் இருந்தாலும் வண்டி லைன்ல நல்லா மூவ் ஆயிட்டு இருக்கு.
நார்மலா ஓட்டிட்டு போவீங்க.
இது வரைக்கும் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. சர்வீஸும் நல்லா இருக்கு.
இப்போ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்க இந்த வண்டி வாங்கும்போது என்ன சொன்னாங்க சார்? உங்களுக்கு என்ன கமெண்ட் கொடுக்கும்?
இல்ல, ஆக்சுவலா எங்க வீட்ல எல்லாரும், நான் வந்து வேற ஒரு கலர் சூஸ் பண்ணியிருந்தேன். பட் அவங்க வந்து பர்டிகுலரா எல்லாருமே வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து ப்ளூ தான் அப்படின்ற மாதிரி லைக் பண்ணாங்க. அது கரெக்டா ப்ளூவா இருந்துச்சு.
இப்போ நீங்க உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்க ஒரு வெஹிக்கிள் ரெஃபர் பண்ணணும்னா எந்த வெஹிக்கிள் சார் ரெஃபர் பண்ணுவீங்க? பெட்ரோல் வெஹிக்கிள் ரெஃபர் பண்ணுவீங்க, electric?
இல்ல, மோஸ்ட்லி நான் வந்து electric bike தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். electric பைக் வந்து பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லா இருக்கு. நான் யூஸ் பண்ண வரையும் நல்லா இருக்கு. பட் மத்தவங்க இல்லாம இப்ப நிறைய electric பைக் நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய electric பைக் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. கிலோமீட்டர் மைலேஜ்லாம் இன்னும் கொஞ்சம் கூட இருந்ததுன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். பட் அந்த சார்ஜிங் வந்து சார்ஜிங் சிம்பிளா முடிஞ்சிருச்சு. 3 ஹவர்ஸ்ல சார்ஜ் ஆயிடுது. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லா இருக்கு, சர்வீஸும் நல்லா இருக்கு.
இங்க எஸ்என் எலக்ட்ரா மோட்டார்ஸ்ல இப்போ உங்களுக்கு எப்படி சப்போர்ட் நல்லா இருக்கு? ஸ்டாஃப்லாம் எப்படி உங்களுக்கு சப்போர்ட்?
நீங்க எல்லாமே சர்வீஸ் எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பக்கா எக்ஸலண்டா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. சாரும் வந்து ஃபோன் பண்ணி கேட்டோன்னே இமீடியட்டா ரெஸ்பான்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை.
உங்களோட சர்வீஸ் சப்போர்ட் வந்து உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு.
சரி, thank you.